இப்போ இந்த ராசிகள் ஜாதகம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க மட்டும் தானா?
இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவங்க ஜாதகம் பார்க்குறாங்க, கிறிஸ்டியன்ஸ் ஜாதகம் பார்க்குறாங்க. இதை என்னால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும்.
தெளிவா சொல்லுங்க, மக்கள் பரிகாரம் பண்ணுமா வேணாமா?
ஜோதிடத்தினுடைய நூலில் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்லப்படலை.
சொல்லப்படலை.
அதை விட உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்கிறேன்.
ஸோ மக்களே தெளிவாக புரிய நம்புற முக்கியமான விஷயம், கண்டினியூ பண்ணுங்க.
அதாவது அவங்க கேட்கறது என்ன, என் தலையில இது எப்போ தீரும்னு போட்டிருக்கு. ப்ரெடிக்ஷன் பொய்ன்னு நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் கேட்பாங்க. இப்போ இப்போ சொல்லுங்க, நான் உண்மை பேசணுமா பொய் பேசணுமா?
உண்மைதான் பேசணும்.
உண்மை பேசுனா செருப்படி வாங்கிட்டு இருப்பேன்.
வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர் விஷால் லோகேஷன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. பல கேள்விகள் இருக்கு அவர்கிட்ட கேட்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் விஷால், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்க விஷால். ராசிகள் பன்னிரெண்டு ராசிகள்.
ஓகே
இந்த வீடியோ பார்த்துருக்க ஒவ்வொருத்தரும் நான் இந்த ராசிப்பா அந்த ராசிப்பா என் ராசியை பற்றி கேளுன்ற மாதிரி கியூரியஸில் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ராசி எது ஃபர்ஸ்ட் இந்த பன்னெண்டுல?
ஓகே. பிடிச்சதும் கிடையாதுங்க. பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கர்ம ரீதியான பதிவுகள் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குது. ஒன்று, இப்போது வந்து பெருவாரியான மக்கள் நம்மகிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, சார் இந்த தோஷம் இல்லாத ராசின்னு ஏதாவது இருக்குதா, தோஷம் இல்லாத நட்சத்திரம்னு ஏதாவது இருக்குதா, இல்லை வந்து எந்த ஜாதகம் நல்ல ஜாதகம், எந்த ஜாதகம் கெட்ட ஜாதகம், இந்த சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க இல்லையா, நல்ல ஜாதகம், இது வந்து அசுத்த ஜாதகம், இது வந்து பாவ ஜாதகம் அப்படின்லாம் கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே, அப்படிலாம் இருக்காங்க.
ஓகேங்களா? ஆக்சுவலாக அதெல்லாம் மித்து, அப்படி ஒன்று கிடையாது ஜோதிட உலகத்தில். அதாவது ஜோதிட பாஷையில நீங்கள் டிஃபைன் பண்ணணும்னா பிறந்தாலே அசுத்தம் தான்.
ஓ,
உங்களுக்கு கர்மாவினுடைய பேலன்ஸ் இருக்கிறதுனால தான் நீங்கள் பிறக்கிறீங்க. கர்ம பதிவினுடைய பேலன்ஸ் இருக்கிறதுனால தான் நீங்கள் பிறக்கிறீங்க. கர்ம பதிவினுடைய பேலன்ஸ் இல்லைன்னா நீங்கள் பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனால் அது மனித பிறவி தான் இருக்கிறதுலையே உயர்ந்த பிறவின்னா சொல்லுவாங்க சில பேர்.
ரொம்ப சிம்பிள் சார். பைனரி நம்பரில் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று ஜீரோ, இன்னொன்று ஒன்று.
ஆன் ஆஃப் ஜீரோ ஒன்று. ம்,
ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஜீரோ வந்து எப்படின்னு வச்சுக்கலாம், முக்தின்னு வச்சுக்கலாம். ஜீரோ ஜீரோன்னா என்ன, உங்களுக்கு வந்து சுழி, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது.
ஓகே,
நோ பாசிட்டிவ் நோ நெகட்டிவ்.
ஒன்றுமே கிடையாது.
ஒரு ஜீரோ வந்து முக்தி, ஒன்று வந்து பிறவி. ஓகேங்களா? உங்களுக்கு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் பிறப்பீங்க, இல்லைன்னா நீங்கள் பிறக்க மாட்டீங்க. அதுக்கு அதுக்கு நான் பெஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய மைத்தாலஜிக்கல் ஹிஸ்ட்ரி கனெக்ஷன்லேயே நீங்கள் அதுக்கு அதுக்கான எக்ஸாம்பிள் நீங்கள் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னா, விஷ்ணு பிறந்ததாக சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. நிறைய ஜோதிட பழைய புக்ஸில் இருக்கும். அது வந்து இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, முருகனுக்கு விசாகம், அந்த மாதிரி.
ம் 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 விசாகம். ம்
அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிறந்ததாக சொல்லப்படுற நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. இப்போது விஷ்ணுவுக்கு அவதாரங்கள்னு இவங்க புராணத்தில் டிஸ்கிரைப் டிஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, தசாவதாரம் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அவங்க டிஸ்கிரைப் பண்ணுற அந்த மைத்தாலஜிலேயே பார்த்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன கர்மா இருக்குதோ, அதுக்கு என்ன சாபம் இருக்குதோ, அது அவருக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்.
தசாவதாரம் பண்றாங்க. ம். ஓ.
அந்த மைத்தாலஜியில் அவருக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். எப்படி நடந்துட்டு இருக்குன்றதை பா பார்க்கலாம். உத்திரட்டாதி சந்திரனுடைய சாபத்தை கொண்ட நட்சத்திரம், சந்திரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். சந்திரன் யாருன்னா அம்மா.
ஓகே.
ஓகேங்களா? நம்மளுடைய நவ கிரகங்கள்ல ஒவ்வொருத்துக்கும் காரகத்துவங்கள் இருக்கும் இல்லையா?
ம், ம், ம்.
சந்திரன் வந்து அம்மா, சூரியன் வந்து அப்பா. ஓகேங்களா? இப்போ அவருடைய ஒவ்வொரு பிறவிலையும் பாருங்க, ஏதாச்சும் ஒரு வகையில அம்மா, சந்திரன் வந்து தண்ணி. ஓகேங்களா? அந்த அம்மா சம்மந்தப்பட்ட கேரக்டர் அடி வாங்கியிருக்கோம், தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்தால பாதிக்கப்பட்டிருப்பாரு.
ஓ.
ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். பரசுராமர்னு ஒரு ஒரு கேரக்டர் இருக்கு, புராண கேரக்டர்.
ம், ம், ம். ம்.
அது விஷ்ணுவோட அவதாரம் சொல்லி சொல்றாங்கல்ல.
அவதாரம்.
தன்னுடைய தாயின் தலையை வெட்டியவர் அவர், அம்மாவோட தலையை வெட்டினவர் பரசுராமர். அப்பா சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக கேள்வியே கேட்காம அம்மாவோட தலையை வெட்டினவர். இப்படிதான் புராண வடிவமைச்சிருக்கு. இதை நான் ஒன்றும் புதுசாக சொல்ல.
ம்.
ஓகேங்களா? அடுத்து ராமாவதாரம்னு ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ராமர் வந்து காட்டுக்கு அனுப்பிச்சதே மூணாவது தாய் கைகேயி, கரெக்டு தானே?
ஓகே.
அவருடைய மூன்றாவது தாய் அம்மா தான் காட்டுக்கு அனுப்பிச்சது. ஓகேங்களா? சரி, அடுத்து கிருஷ்ண அவதாரத்தில் பிறக்கிறாரு. கிருஷ்ணர் அவதாரத்தில் அவர் அம்மா கூடவே இல்லை, அவரோட அம்மா கூடவே இல்லை, பெற்ற தாய் கூட இல்லை, யசோதை தான் எடுத்து வளர்க்குறாங்க. அவங்க வந்து வளர்ப்பு தாய் தான், அவங்க கூடயே அவர் நிரந்தரமா இல்லை. ஓகேங்களா? அவருடைய ஒவ்வொரு அந்த அவதாரம்னு இவங்க டிஸ்கிரைப் பண்றதுல பாருங்க, சந்திரனுடைய கர்ம பதிவு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இது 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 வந்து வெறும் கதைக்கு மட்டும் கிடையாது, நீங்க எடுக்கிற படங்களையும் இருக்கும். சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க பாருங்க, அதுல அவங்களுக்கே தெரியாம ஏதாவது ஒரு நட்சத்திரம் அவங்க டைலாக் வந்துடும் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடியும் அந்த தொடர்பு உங்களுக்கு இருக்கும்.
ம், ம், ம். ஓ.
ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களுக்கு வந்து மிருக சீரிஷம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, ஹஸ்தம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, அப்புறம் உத்திராடம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரமும் டிஎன்ஏ கனெக்டட். டிஎன்ஏ கனெக்டட்னா என்ன என்ன அர்த்தம்னா, ஒரு குடும்பத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ பிறக்கிறாங்கன்னா அதே வம்சாவளியில் அதே குடும்ப கிளைகளில் ட்ரீல வந்து ஹஸ்தமும் உண்டு உத்திராடமும் உண்டு, பிறந்தே ஆகணும்.
ஓகே.
ஸோ இது ஜெனட்டிக்கலி லிங்க்டு. இந்த மூன்று நட்சத்திரங்களும் என்ன கர்ம பதிவு கொண்டதுன்னா குருவினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குரு வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு கடவுள், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். ஓகேங்களா? அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ரிப்பீட்டடா ஒரு குடும்பத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த பரம்பரையில குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ஜெனட்டிக்கல் கனெக்டிவிட்டி. இது நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கான்செப்ட். இப்போ சந்திரமுகின்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
ஓகேங்களா? அதுல வந்து ரஜினி வந்து வடிவேல் கிட்ட கேட்பாரு, உன் நட்சத்திரம் என்ன?
மிருகசீரிஷம் பேய்ங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம்.
மிருக சீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்லுவார்.
ம்.
நீங்க நல்லா பாருங்க, ரஜினி வந்து வடிவேலோட மைண்ட் வாய்ஸை வந்து ரீட் பண்ணுவார்.
ஓகே.
என்ன ரீட் பண்ணுவார்? எட்டு வருஷமா நமக்கு பிள்ளை இல்லைன்றது உண்மைதான், அதுக்காக உன் ஃபீலிங்ஸை பூரா அவன் பக்கம் திருப்பிடாதீ சொன்னா.
அவங்க பக்கம் திருப்பிடாத சொர்ணா.
எட்டு வருஷமா அவருக்கு பிள்ளை இல்லை, அவர் நட்சத்திரமே மிருக சீரிஷ நட்சத்திரம்.
ஓகே. ஓகே.
ஓகே.
கனெக்ட் ஆகுதா? ஓகேங்களா? குரு வந்து தங்கத்துக்கு கடவுள். அவர் தன்னுடைய மனைவி பேரே சொர்ணா தான்.
ஆ, இதை ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க இதை யோசிச்சு தான் பண்ணியிருப்பாங்களா?
புரிஞ்சுதாங்களா உங்களை? அவங்களுக்கே தெரியாம அவங்க அவங்க அதை டிஃபைன் பண்றாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஹிட்லர் பிறந்ததாக சொல்லப்படுகின்ற நட்சத்திரம் வந்து பூராடம். அவருடைய உண்மையான ஜாதகம்லாம் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? பூராட நட்சத்திரம், பூதா பூராட நட்சத்திரம் வந்து புதனுடைய கர்மப்பதிவை கொண்ட நட்சத்திரம். ஓகேங்களா? பூராடம் நட்சத்திரம் எந்த வீட்டுக்குள்ள இருக்குன்னா தனுசு வீட்டுக்குள்ள இருக்கு. தனுசு வந்து ராகுவின் சாபத்தை கொண்ட வீடு. ஓகே, அப்போ ரெண்டு கர்ம பதிவு இங்கே வந்துடுது. ஒன்று புதனுடைய கர்ம பதிவு வந்துடுது, ராகுனுடைய கர்ம பதிவு வந்துடுது. சிம்பிள். இப்போ இருமுகன்னு ஒரு படம் வந்துச்சு, விக்ரம் நடிப்பில்.
ம், விக்ரம் நடிப்புல.
நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு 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 ஆக்ட்ரஸ் வந்து என்னன்னா ஹிட்லரை பற்றி பேசுவாங்க. ஹிட்லர் வந்து ஒரு மெடிசன் வந்து கண்டுபிடிச்சாரு, ஸ்பீட் அப்படின்ற ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சாரு, அது வந்து நம்மளுடைய நியூரான்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருப்பாங்க.
ஸ்பீடு. ம்.
நீங்கள் பாருங்க, அந்த படம் முழுக்க முழுக்க ராகு மற்றும் புதனுடைய சாப்டர் விட்டு வெளியே போகாது.
ஓ.
ஓகேங்களா? ராகு வந்து ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், வீசிங் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், டிபி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், நுரையீரல் சுவாசம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குல்ல, ஆரோக்கிய கோளாறு, அதுக்கு வந்து கடவுள் வந்து யாருன்னா ராகு.
ஓகே.
புதன் வந்து நரம்பு மண்டலத்துக்கு கடவுள். நம்மளுடைய ஸ்கின்னு நர்வஸ் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிளான பிளானட் வந்து புதன். இது ஜோதிடத்தில் டெக்னிக்கல் ஜோதிடம் இப்போ நான் பேசுறது. புதன் வந்து புதனுக்கு இன்னொரு காரகத்துவம் இருக்கு, அவர் வந்து திருநங்கை. பாலினத்துல புதன் வந்து திருநங்கை. ஓகேங்களா? இதெல்லாம் ஃபீச்சர்ஸ் ஒரு பிளானட்டுக்கு நம்ம ஜோதிடம் படிக்க போறோம்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு சொல்லி தருவாங்க.
ம் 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 புரியுது புரியுது புரியுது.
புதன் வந்து திருநங்கை. நீங்க அந்த படத்திலேயே பாருங்க, அந்த படத்துல வில்லி வந்து ஒரு திருநங்கை, வில்லனும் விக்ரம் தான், வில்லன் வந்து திருநங்கை.
அதாவது வில்லன் தான் கொஞ்சம். ஓகே.
ஓகேங்களா? அந்த படத்துல வந்து என்ன மருந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்பீடுன்னு ஒரு மருந்து யூஸ் பண்ணுவாங்க. அது நம்மளோட நியூரான்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும், பயங்கரமாக ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளை வந்து ஒரு சூப்பர் ஹீரோவாக மாற்றும். ஓகேங்களா? இதில் என்னன்னா ஆஸ்துமாக்கு யூஸ் பண்ணுற அந்த மருந்து தான் இதில் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? அந்த படத்துல அந்த வில்லனுக்கு துணை போறவர் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். ராகு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு கடவுள்.
ஆ ஓகே.
நீங்க ஒட்டுமொத்த ஸ்கிரிப்டும் பாருங்க, அந்த ராகு புதனுடைய காரகத்தை தொட்டு வெளியே போகாது. நீங்க கனெக்ஷன் எடுக்கணும்னு எடுத்துகிட்டே போகலாம்.
அதாவது நீங்க ஒரு ஒரு படமும் இப்படிதான் சொல்றீங்க கிட்டத்தட்ட.
ஒவ்வொரு படம்னு கிடையாதுங்க. அந்த நான் என்ன சொல்றேன்னா, அந்த படத்துல ஹிட்லர்னு ஒரு கேரக்டர் அறிமுகப்படுத்தினதுனால அவருடைய பிறப்பு நட்சத்திரம் தெ நமக்கு தெரிஞ்சதுனால நம்மளால இதை இந்த லாஜிக்கை கனெக்ட் பண்ண முடியுது. அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் அந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ படத்துக்கே இருக்கும் பொழுது மைத்தாலஜிக்கு இருக்காதான் என்ன?
இதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாத சிலபஸாக இருக்கு. ஓகே, இப்போ இந்த ராசிகள் ஜாதகம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இது ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்களுக்கு மட்டும் தானா, இல்லை கிறிஸ்தவம் இஸ்லாமியம் அவங்களுக்கு சேர்த்து போடுதுமா?
ரஷ்யாவில் இருக்கவங்க ஜாதகம் பார்க்குறாங்க சார், அமெரிக்காவில் இருக்கவங்க ஜாதகம் பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க அவங்க இந்த குரு சுக்கிரன் இதெல்லாம் சொல்றத நம்புறாங்க.
ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவங்க ஜாதகம் பார்க்குறாங்க, கிறிஸ்டியன்ஸ் ஜாதகம் பார்க்குறாங்க. இதை என்னால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியும். ஏன் அறிவிக்க முடியும்னா, இந்த துறையில் நான் ஒம்பது வருஷமாக இருக்கேன்.
ஓகே.
இந்த வருஷத்தோட முடிஞ்சால் ஒரு டிகேட் முடிஞ்சுது.
ம்.
ஓகேங்களா? இது இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஜாதகத்துக்குள்ளே நான் பார்த்துருப்பேன் இந்த ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே. ஓகேங்களா? அப்போது அப்போ நம்ம எவ்வளோ கிளைண்ட்ஸை நம்ம மீட் பண்ணியிருப்போம்.
என் அனுபவத்தில் சொல்கிறேன், எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஜோதிடம் வந்து ஹிந்துயிசத்தோட சம்மந்தப்பட்டிருந்தது. ஜோதிடத்துக்கும் மதத்துக்கும் முதல்ல சம்மந்தமே இல்லை.
ஓகே
ஓகேங்களா? எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஜாதகம் பார்க்குறாங்க. இங்கே மேட்ரு என்னன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா பார்ப்பாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே
அப்போ ஜோதிடத்தின் மீது அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கணும், ஆர்வம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். இருந்துச்சுன்னா அவங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. இதுக்கு மதமோ அது இனமோ ஒரு தடை அல்ல.
ஓகே, இன்னும் கொஞ்சம் தெளிவாக கேட்குறது, இப்போ உங்ககிட்ட ஒரு வாரத்துக்கு நூறு ஹிந்துக்கள் வந்து ஜாதகம் பார்க்குறாங்கன்னா, அதே ஒரு வாரம் எத்தனை இஸ்லாமியர்கள் எத்தனை கிறிஸ்தவர்கள் ஜாதகம் பார்க்க வராங்க?
இல்லை சார், கலந்து தான் வருவாங்கன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே
நான் என்ன சொல்கிறேன்னா இதை கலந்து தான் வருவாங்க. அப்போ இப்போது என்ன, இப்போ இந்துக்களுக்கும் மற்ற சமூகத்தை மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்துக்கள் வந்து டேட் டைம்லாம் கரெக்டாக குறித்து வச்சிருப்பாங்க.
ஓகே
ஓகேங்களா? இவங்களும் குறித்து வச்சிருப்பாங்க. ஹிந்துக்கள் வந்து ராசி நட்சத்திரம்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அவங்க ஒரு டைம் மட்டும் குறித்து வச்சிருப்பாங்க. சும்மா ஒரு ஜாதகம், ஒரு வேளை நம்ம ஏதாச்சும் ஜாதகம் பார்த்தோம்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க வெறும் டைம் மட்டும், பர்த் டைம் மட்டும் குறித்து வச்சிருப்பாங்க. சில பேர் அதையும் குறித்து வச்சிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்துக்கள் வந்து அதை கரெக்ட் கரெக்டாக கொஞ்சம் குறித்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு திருமணம்லேருந்து வயதுக்கு வந்தாலும் செய்கிற சடங்குலேருந்து, ஓகேங்களா, உங்களுக்கு வீடு கட்டினா அந்த கிரகப்பிரவேசம் பண்ணுறதுலேருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் முகூர்த்த நாள்னு ஒன்று தேவைப்படுது. ஓகேங்களா? அப்போ அந்த முகூர்த்தத்துக்காவது அவங்களோட ஜாதகம் அவங்களுக்கு தேவை. அவங்களோட அட்லீஸ்ட் அவங்களோட நட்சத்திரமாவது அவங்களுக்கு தெரியணும். ஏன் தெரியணும்னா அட்லீஸ்ட் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறதுக்காவது அவங்களோட நட்சத்திரம் தெரியணும். ஸோ அந்த பர்பஸ்க்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க, அது புத்திசமாக இருக்கலாம், இஸ்லாமிய சமூகமாக இருக்கலாம், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கலாம், அவங்க வந்து எப்படின்னா அவங்களோட பர்த் டீட்டெயில்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பெரும்பாலானவங்களுக்கு அவங்களோட நட்சத்திரமே தெரியாது. எப்போ எப்படி ஃபோன் பண்ணுவாங்கன்னா, ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம் பார்த்தா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, எனக்கு அதில் பார்க்கறதுக்கு ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி இது உங்கள் நட்சத்திரம் தானா நான் கேட்கும்போது அவங்களுக்கே தெரியாது.
ஓகே,
ஓ, நான் இந்த நட்சத்திரமா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
அவ்வளோதான். ஸோ ஜாதகத்துக்கு சாதி மதம் எதுவுமே கிடையாது.
ஆமாம், மொழி கிடையாது. ஜா அதுக்கு அதுக்குன்னு ஒரு என்ன சொல்றதுன்னு ஒரு வரம்பே கிடையாது.
Super super super.
அதை விட உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, முதல்ல ஜோதிடம் வந்து முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தும் இல்லை, முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்தும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு ஜோதிடத்தை ஒரு டூலை பயன்படுத்திக்கிறாங்க.
Okay
இது என்ன, நான் என்ன இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ஆரியம் திராவிடத்துக்குள்ளே எப்பவுமே ஒரு போர் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது வந்து ஒரு அரசியல் போராக இருக்கலாம், அல்லது வந்து கருத்தியல் ரீதியான போராக இருக்கலாம். நான் என்ன கேட்குறேன், ஐயோ அதுக்கு ஏன்பா ஜோதிடத்தை பிடிச்சி இருக்கிறீங்க? இதில் வந்து ஜோதிடத்துலேயே ரெண்டு குரூப் இருக்காங்க சார். நாத்திக ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, பகுத்தறிவு ஜோதிடர்கள் இருக்கிறாங்க.
okay
இப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை புதுசாக
ஜோதிடத்தில் ஒரு குரூப் இருக்காங்க. என்ன குரூப்னா, ஜோதிடத்தை அறிவியல் என்று சொல்லக்கூடிய கூட்டம். அவங்க எப்படின்னா, எய்தர் வந்து அரசியல் சார்ந்து அல்லது கருத்தியல் சார்ந்து திராவிட கருத்தியலை கொண்டவங்க. ஓகேங்களா? ஆனால் ஜோதிடராக இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்கள பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பொய்.
ஓ
பரிகாரம்னு யாராவது சொன்னாங்கன்னா அது ஏமாற்று வேலை. இது வந்து அவங்களுடைய பர்செப்ஷன், இது என்னுடைய பர்செப்ஷன் கிடையாது, இது அவங்களுடைய பர்செப்ஷன். பரிகாரம்னு ஒருத்தர் சொன்னாருன்னா அந்த ஜோதிடர் ஃப்ராடு, அவர் வந்து ஏமாற்றுபவர். ஓகேங்களா? இதுதான் அவங்க வைக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டு. யார் மேலே? ஆரியர்கள் மேலே, ஆரிய கருத்து கொண்டவங்க மேலே. ஆரிய கருத்து கொண்டவர்கள் ஜோதிடர் ஜோதிடத்துக்குள்ளே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த திராவிட சித்தாந்தவாதிகளை வந்து எதிர்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும்னா தனியாக போய் அடிச்சுக்குங்க, அதுக்கு ஜோதிடம் வந்து பிளாட்ஃபார்ம் கிடையாது.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு துறைக்குள்ளே வந்துக்கிட்டு உங்களுக்கான கருத்தியல் ரீதியான சண்டை நீங்கள் அங்கே போகிறதுக்கான இடம் அது கிடையாது.
ஏன்னா விஷயம் இதில் உண்மை ஒன்று தானே இருக்கும்.
என்னது?
ரெண்டு பேரும் கணிச்சாலும் ஒரு உண்மை தான் இருக்கும்.
ஆ
உண்மைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா.
இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கமும் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே
இது இது ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து இந்த மூக்குத்தி அம்மன் படத்தில் சொல்கிற மாதிரி கேரண்டி வாரண்டி எல்லாம் நீங்கள் கொடுக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பண்ணுறாங்க, ஒருத்தவங்களுக்கு அது அது வந்து ஏற்புடையதாக இருக்குது.
ஓகே ஓகே முக்கியமான விஷயம் இதுதான். இது எதை பற்றி கொஞ்சம் தெளிவாக கேட்குறேன். ஏன்னா நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க, அதில் உங்க பரிகாரம் எதனா பண்ண சொன்னால் கண்ணை மூடிட்டு பண்ணுறாங்க.
ஆமாம்,
பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் அதை தாண்டியும் கூட போகுது பரிகார அமௌண்ட்டு. இப்போ ஒரு நாளைக்கு மூணு வேளை பூஜைனா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஒரு வருஷம் ஃபுல்லாக பூஜைனா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, பத்து வருஷம் வரைக்கும் பூஜை பண்ணுமா நீ எல்லா பண்ண பாவம்லாம் தீர்ந்துடுமா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு.
ஓகே.
தெளிவாக சொல்லுங்க, மக்கள் பரிகாரம் பண்ணுமா வேணாமா? இல்லைனா கர்ம வினை நடந்தே தீருமா?
ஜோதிடத்தில் ஜோதிடத்தினுடைய நூலில் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு சொல்லப்படலை.
சொல்லப்படலை. ஓகே.
எந்த மூல நூல்லையுமே இதுக்கு இந்த பரிகாரம், இதுக்கு இந்த கோயிலுக்கு போங்க, இதுக்கு இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு மூல நூல்களில் எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது. ஒன்று. அதை விட உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்கிறேன், ப்ரெடிக்ஷனுக்கு எந்த ரெஃபரன்ஸும் ஜோதிடத்தில் கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாதுங்க.
கணிப்புகளுக்கு. ஓகே. ஆனால் விஷால், ஜோதிடமே கணிப்பு தானே?
அப்படி தானே இந்த ஊரை ஏமாற்றி வச்சிருக்காங்க.
ஐயோ ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது கணிப்புனா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்ம டெக்னிக்கலாக பேசிடுவோம்.
ம்
கணிப்புனா என்ன? முதல்ல உங்கள் இப்போ நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு டேட்டா பர்த் இருக்கும், டைம் இருக்கும்.
இது போல நடக்கலாம்னு நம்ம அசியூம் பண்றோம். ம் ம்
நீங்கள் ஒரு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணிடுவீங்க, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போகிறீங்க. அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வேறு என்ன சொல்லணும்? முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் நிகழ்வை ஃபர்ஸ்ட் இது நடக்குமா நடக்காதான்னு அவர் கணிக்கணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் திருமணத்தை பற்றி கேட்குறீங்கப்பா, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு ஐந்து வயது இளைஞர், அப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறீங்க, ஆப்வியஸ்லி என்ன பர்பஸ்க்காக போவீங்க? கல்யாணம் பண்ணுறதுக்காக. நீங்கள் வந்து எப்போ என்னன்னு கேட்டு போவீங்க, எப்போ கல்யாணம் ஆகும்னு கேட்டு போவீங்க. அதானே காலக்கணிதம். அப்போ முதல்ல அந்த ஜோதிடர் என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு சொல்லணும்.
ஓகே.
ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதான்னு ஃபர்ஸ்ட் கணிக்கணும்ல. அந்த நிகழ்வு நடக்காது அப்படின்னு நீங்க கணிச்சிட்டீங்கன்னா நம்ம காலத்தை கேட்க போறது இல்லை.
Correct correct.
ஒத்துக்கிறீங்களா? இப்போ கல்யாணம் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, குழந்தையே இல்லாதவங்க, குழந்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல.
ம்
கல்யாணம் பண்ணாம எண்பது வயசு வரைக்கும் சிங்கிளாவே வாழ்ந்து இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த ஜோதி ஜோதிட ஜோதிடத்தினுடைய கூற்று என்ன? அவங்க தலையெழுத்துலயே அவங்களுக்கு கல்யாண பிராப்தமே கிடையாது, இப்படி தானே சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகே, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போனா ஃபர்ஸ்ட் ஒரு நிகழ்வு ஒருவருடைய வாழ்வில் நடக்குமா நடக்காதா என்பதை நீங்கள் ஃபர்ஸ்ட் கணிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நடக்கும்னு கணிச்சிட்டா அதுக்கப்புறம் நீங்க காலத்தை கணிக்கணும். கரெக்டுங்களா? பிறப்பு ஜாதகம் எதுக்குன்னா நடக்குமா நடக்காதா அப்படின்னு செக் பண்றதுக்கு பிறப்பு ஜாதகம்.
ம் ம்
காலத்தை கணிப்பதற்கு தசா புத்தி, தசை புத்தி ஆர்டர் சொல்லுவாங்களே, இந்த கிரகத்தோட தசை நடக்குது, இந்த கிரகத்தோட தசை நடக்குதுன்னு ஒவ்வொரு பிறப்புலேருந்து நட்சத்திரத்துலேருந்து தசை வந்து கணக்கிடப்படுது.
ஓகே.
ஸோ அப்போ அந்த அதை வச்சு தான் இவங்க வந்து இந்த டைமில் உனக்கு இது நடக்கும், இந்த டைமில் உனக்கு இது நடக்கும்னு சொல்லிட்டு கணிப்பாங்க. இது ரெண்டுமே ஃபேக்கு.
ஓ.
முதலில் மூல நூலில் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து மற்றதெல்லாம் விட்டுருங்க. மூல நூலில் இவருக்கு கண்டிப்பாக இவருக்கு திருமணம் நடக்கும், இவருக்கெல்லாம் திருமணத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஒரு ரூல் கிடையாது. இன்னி வரைக்கும் ஒரு ரூல் கிடையாது, கிடையாதுங்க.
ம்.
ஓகேங்களா? உங்களுக்கு திருமணம் உண்டா இல்லையா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா, நீங்கள் தொழில் பண்ணுவீங்களா மாட்டீங்களா, இதை நீங்கள் இது உங்கள் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா? நான் கேட்குற கேள்வியை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. இது நடக்குமா நடக்காதான்னு ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு இது இருக்கு பாருங்க, அதுக்கே ரூல் இல்லை. அப்புறம் எங்கே நீங்கள் எப்போ நடக்கும்னு எங்கே போகிறது போகிறது? சரி, இதை நான் எப்படி டெக்னிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம ஜாதகத்தில் நீங்கள் ராசி நட்சத்திரம் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
லக்னம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது தெரியும் இல்லையா?
ஆமா.
லக்னம் தான் நம்ம, அதான் நம்மளுடைய ஜோதிட கட்டத்தில் லக்னம் தான் ஒன்றாம் பாவம். அதை வச்சு தான் இவங்க பன்னெண்டு கட்டத்தை வந்து டிஃபைன் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டேன்னா எனக்கு சிம்மம் தான் ஒன்றாம் பாவம், கடகம் வந்து எனக்கு பன்னெண்டாம் வீடு. இப்போ நான் நான் பிறந்தது தனுசு லக்னம், அப்போ எனக்கு தனுசு தான் ஒன்றாம் பாவம்.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு விருச்சிகம் பன்னிரெண்டாம் பாவம், மகரம் வந்து ரெண்டாம் பாவம், இப்படி கிளாக் வைஸ் போயிட்டே இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஒன்றாம் பாவம் வந்து நான் என்னை பற்றின தகவல். ரெண்டாம் பாவம்ன்றது என்ன அப்படின்னா ஒருத்தருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்.
ம்.
நல்லா கவனிங்க, தொழில் ஸ்டேட்டஸ் கிடையாது, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னா அவர்கிட்ட சேமிப்பு எவ்வளோ இருக்குது, அவர் வந்து அவர்கிட்ட கல்லா வந்து கொட்டி இருக்கா இல்லை கல்லா வந்து ஜீரோவாக இருக்கா, ஓகேங்களா?
ஜீரோல இருக்கா?
அவர் வந்து ஸ்பீச்சில் எப்படி இருக்காரு, அவர் எப்படி பேசுகிறாரு, ஓகேங்களா? குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானம்னா என்ன? அப்பா அம்மா கூட பிறந்தவங்கன்னு எடுத்துக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைன்னு எடுத்துக்கலாம். அந்த குடும்பத்தோட பாண்டிங்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது வந்து எப்படி இருக்குது, இதெல்லாத்தையும் இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்கக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணீங்கன்னா நம்ம உதாரணத்துக்கு ஒரு லக்னம் எடுத்துப்போம், மீன லக்னம் எடுத்துப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த ஜோதிடத்தில் நீங்கள் நிறைய வார்த்தைகளை புழக்கத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, உச்சம் நீச்சம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
ஒரு கிரகம் வந்து ஃபுல் பவரில் இருக்கிறது ஆட்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
குரு உச்சம், சந்திரன் நீச்சம். ம்.
ஆட்சின்னா ஒரு கிரகம் அதனுடைய வீட்டிலேயே இருக்கிறது ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ வந்து இந்த மீன லக்னத்தை வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லக்னம் வந்து மீன லக்னம், செவ்வாய் வந்து இப்போ ரெண்டுலேயே இருக்காருன்னு வச்சுப்போம்.
ஓகே.
ரெண்டாம் வீடு வந்து மேஷம். அப்போது உங்களுக்கு டெக்னிக்கலாக என்ன கணக்கு, ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருக்காரு, அப்போ அது ஆட்சி தானே, அப்போ அது நல்லது தானே.
ஓகே.
இப்போ ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு பாவ அதிபதி அந்த வீட்டிலே இருந்தால் ஆட்சி. அதுவும் நல்ல பாவம் கெட்ட பாவம் ஜோதிடத்தில் இருக்கு. எப்படி இருக்குன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு இருக்கிறதுலே நெகட்டிவ், திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க, எல்லா ஜோதிடரும் திட்டுவாங்க.
ஓகே.
ஒன்று அஞ்சு ஒம்போதெல்லாம் பாசிட்டிவ். அதே மாதிரி ரெண்டு நாலு ஏழு பத்து அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ். ஏன்னா இதெல்லாம் நாலாம் பாவம்ன்றது உங்களோட சொத்து, உங்களோட அசெட் வந்து நாலாம் பாவம், உங்களுடைய அசையும் சொத்து அசையா சொத்து இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து நாலாம் பாவம்.
ம்.
உங்களுடைய கல்வி நாலாம் பாவம்.
உங்களுடைய பிலாங்கிங்ஸ்னு இருக்குல்ல, உங்களுடைய உடைமைகள்னு இருக்குல்ல, அதெல்லாம் நாலாம் பாவம். மூணாம் பாவம்ன்றது உங்களுடைய முயற்சி. ஏழாம் பாவம்ன்றது உங்களுடைய திருமணம் அல்லது business partner, either life partner or business partner. ஒன்பதாம் பாவம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லக்கு. ஒன்பதாம் பாவம்ன்றது நீங்கள் அப்ராடு போகிறது போக முடியுமா முடியாதான்றதை டிட்டர்மைன் பண்ணுறது. ஒன்பதாம் பாவம்ன்றது நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போவீங்களா மாட்டீங்களா டிட்டர்மைன் பண்ணுறது.
ஓ, இதெல்லாம் அதில் பார்க்க முடியும். ஆ,
ஒன்பதாம் பாவம்ன்றது பிஜி, ஹையர் ஸ்டடீஸ்.
Higher studies. ம்
ஓகேங்களா? அதில் ஒன்பது பன்னிரெண்டு பாவம் நெக்ஸ்ட் போனீங்கன்னா பிஹெச்டி. ஓகேங்களா? பிஹெச்டி வரைக்கும் உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? பத்தாம் பாவம்ன்றது உங்களுடைய கெரியர், தொழில். ஆறாம் பாவம்ன்றது உங்களுடைய ஜாப். ஓகேங்களா? லோனு, லோன் சம்மந்தப்பட்ட விஷயம் ஆறாம் பாவம். இந்த மாதிரி எல் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்னு இருக்குது. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுட்டாங்க. இப்போது இவங்க சொல்லக்கூடிய பேசிக் ஃபார்முலா என்ன? எந்த ஒரு வீட்டினுடைய அதிபதியும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் ஃபுல் பவர். ஓகேங்களா? அப்போது அந்த பாவம் உங்களுக்கு நல்லா செயல்படுதுன்னு அர்த்தம். இப்போது நல்லா கவனிங்க, மீன லக்னத்துக்கு செவ்வாய் வந்து எங்கே இருக்காரு? ரெண்டில் இருக்காரு. ஜஸ்ட் நீங்கள் இமேஜின் பண்ணிட்டீங்க, ரெண்டு அவருடைய வீடு தானே, அப்போ அது பாசிட்டிவா இல்லையா?
ம் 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 ஆமாம்
ஓகே. அதே செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கும் அவர் தான், விருச்சிகம்ன்ற வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ விருச்சிகம் வந்து மீனத்துக்கு எந்த பாவம்? ஒன்பதாம் பாவம். ஓகேங்களா? ஒன்பதாம் பாவம் இப்போ தான் நான் சொன்னேன் லக்கு, லக்கு, தொலைதூர பிரயாணம், பிஜி.
ஆமாம், லக்கு.
அப்போ ஒருத்தருக்கு வந்து ஆன்மீக பயணம், இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் பல கிடைக்குது இல்லையா? எதிர்பாராத நன்மைகள் கிடைக்குது. அதுக்கெல்லாம் ஒன்பதாம் பாவம் காரணம். ஓகேங்களா? இப்போ என்ன டெக்னிக்கலாக என்ன கணக்காகுது? ரெண்டாம் அதிபதியும் ரெண்டுல தான் இருக்காரு, ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டுல தான் இருக்காரு.
ரெண்டுல தான் இருக்காரு.
ஓகேங்களா? ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி ரெண்டுல இருக்காரு. இது ரொம்ப பாசிட்டிவ்ல. ஓகேங்களா? ஆனா அதுல ஒரு சிறந்த ஒரு ஆப்பு ஒன்று இருக்குது. ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ஏன்னா நல்லா சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொசுக்கிட்டு இறங்கி விட்டீங்க.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் கேள்வி கேட்குறேன், இப்போ இதில் பாசிட்டிவ் வேலை செய்யுமா நெகட்டிவ் வேலை செய்யுமா?
நீங்கள் சொல்கிற வந்து நெகட்டிவ் தான் வேலை செய்யும்.
அப்போ பாசிட்டிவும் வேலை செய்யணும், நெகட்டிவும் வேலை செய்யணும்.
ஓகே, கெட்டதாக இருக்கு.
ஏன்னா அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சில ஜாதத்துக்கு பாசிட்டிவ் வேலை செஞ்சிருக்கும், சில ஜாதத்துக்கு நெகட்டிவ் வேலை செஞ்சிருக்கும்.
ஆ,
ஆனால் இதை இவங்களால டிஸ்டிங்விஷ் பண்ண முடியாது, ஜோதிடரால டிஸ்டிங்விஷ் பண்ண முடியாது, அவங்களால அதை வேறுபடுத்தி சொல்ல முடியாது, வித்தியாசப்படுத்த முடியாது.
யாரால கணிச்சு சொல்கிறவங்களே. ஆ, ஓகே
ஏன் வித்தியாசப்படுத்த முடியாதுன்னா அதை வித்தியாசப்படுத்துறதுக்கான ரூலே ஜோதிடத்தில் இல்லை. சரி, இப்போ அது வந்து என்னன்னா, நீங்க நல்லா கவனிங்க, ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல இருக்காரு, ரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருக்காரு, ரொம்ப பாசிட்டிவா. ஆனா ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். அந்த வீட்டில் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. ரெண்டாம் வீட்டில் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு வீட்லையும் மூணு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அஸ்வினி இருக்கு, பரணி இருக்கு, கார்த்திகை இருக்கு. நல்லா கவனிங்க, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு ரெண்டாவது வீட்டில் மேஷத்துல. அஸ்வினி இருக்கு, பரணி இருக்கு, கார்த்திகை இருக்கு. அஸ்வினி யாருடைய நட்சத்திரம்? கேதுவுடைய நட்சத்திரம். ராகு கேது நெகட்டிவ் பிளானட்ஸ்ன்னு சொல்லி வச்சிட்டாங்களா? ஓகே, காலி. ஓகே, அடுத்து பரணி இருக்கு. பரணி யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த மீன லக்னத்துக்கு சுக்கிரன் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ நான் என்ன சொன்னேன்? எட்டாம் வீடு நெகட்டிவ் ஸ்தானம் சொல்லி சொல்லிட்டேன். Okay, right. So அப்போ அதுவும் முடிஞ்சுது. மூணாவதா ஒரு நட்சத்திரம் இருக்கு, என்னன்னா கார்த்திகை, கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சூரியனுடைய நட்சத்திரம்.
ம்
ஓகேங்களா? சூரியன் வந்து மீன லக சூரியனுக்கான சொந்த வீடு எது? சிம்மம். இந்த மீன லக்னத்துக்கு சிம்மம் எந்த பாவம்னா ஆறாம் பாவம். நான் இப்போ என்ன சொன்னேன்? ஆறு எட்டு பன்னிரெண்டு நெகட்டிவ் பாவம்னு சொல்லி சொல்லிட்டேன். இப்போ அந்த வீடு முழுக்கவே இந்த மூணு பேர் தான் இருக்காங்க. யார் இருக்காங்க? கேது இருக்காங்க, சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கு, சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு. இப்போ செவ்வாய் அந்த முப்பது டிகிரிக்குள்ள ஏதாவது ஒரு டிகிரியில் தானே இருக்கணும்.
அப்போது எந்த டிகிரியில் இருந்தாலும் நெகட்டிவ் தானே. இப்போது ரெண்டாம் வீட்டில் ரெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால, ரெண்டாம் வீட்டில் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால ரெண்டாம் பாவம் சார்ந்த பாசிட்டிவ் அந்த ஜாதகருக்கு இருக்குமா? இல்லை ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்காரு, ஆறாம் அதிபதி சாரத்தில் இருக்காரு, இல்லை கேதுவோட சாரத்தில் இருக்காரு, இவர் கெட்டடிஞ்சு நாசமா போவாருன்னு சொல்லுவீங்களா? புரிஞ்சுதா உங்களுக்கு?
ஓகே.
இதை டிஃபைன் பண்றதுக்கு இன்று வரை ஜோதிட உலகில் முதல்ல ஃபார்முலா இல்லை. ஒரு ஜாதகத்தை நீங்க ஓஹோன்னு நீங்க குபேரனுடைய ஜாதக அளவுக்கு நீங்க புகழ்ந்து சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்றேங்க. ஒரு ஜாதகத்தை நீங்க வந்து பேரே சொல்லாம, அடையாளமே சொல்லாம, நீங்க யாருன்னே சொல்லாம மொட்டையா நீங்க ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் வச்சிருங்க. ஓகேங்களா? அது ஒரு ஜமீன்தாருடைய ஜாதகமா அல்லது பிச்சைக்காரனுடைய ஜாதகமான்றதை கண்டுபிடிக்க முடியாது,
அப்படியா?
சத்தியமா முடியாது.
ஏதோ சத்தத்தை ஒருத்தவன் ஜாதகத்தை கொண்டு போய் செத்தவன் ஜாதகத்தை கொடுத்தாலும் உயிரோடு தான் இருக்காங்க, செத்துறாங்கன்ற விஷயத்தை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல சொல்றாங்களே.
பிரசன்னம் பார்த்து சொல்லுவாங்க. பிரசன்னம்ன்றதுக்கு கதைக்கு அப்புறம் வருவோம்.
ஓ.
ஓகேங்களா? அது ஒரு பெரிய சாப்டர்.
ஆ.
ஓகேங்களா? முதல்ல நம்ம இப்போ பிறப்பு ஜாதகத்துக்கு வருவோம். ஓகேங்களா? தலையெழுத்தை படிப்பது தானே ஜோதிடம். தலையெழுத்துன்றது என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடந்த, நடந்து கொண்டிருக்கின்ற, நடக்க போகின்ற நிகழ்வு. பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர், இதுதானே மூன்று பரிமாணம். ஓகேங்களா? அந்த மூன்று பரிமாணத்துல எது எது நடக்கும் எது எது நடக்காதுன்னு சொல்றதுக்கே எங்க கணிதம் கிடையாது. அப்புறம் நீங்க எங்க எப்போ நடக்கிறதுன்னு சொல்றது?
ஓகே.
ஓகேங்களா? ஸோ முதல் ஃபேக் இது ஒன்று. ஓகே, இப்போ நம்ம பரிகாரத்துக்கு வருவோம். பரிகாரம்ன்றது என்ன? ஒரு விஷயம் நமக்கு நெகட்டிவாக நடக்க போகுது, அது நெகட்டிவாக எனக்கு நடக்கக்கூடாது, அதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், அப்போ தானே நான் பரிகாரத்துக்கு போகிறேன். சரி, பிறப்பு ஜாதகத்தை மாற்ற முடியுமா?
முடியாது.
ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற சனியை தூக்கி எட்டாம் பாவத்தில் போட முடியுமா? போடவே முடியாது. அப்புறம் அது எப்படி வேலை செய்யும்? சரி, அப்போ உங்க கூற்று பிரகாரம் பரிகாரம் வேலை செஞ்சுன்னே வச்சுப்போம். நான் ரெண்டு தரப்புக்கிட்டே கேள்வி கேட்குறேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் தரப்புக்கிட்ட கேள்வி கேட்டேன், ஏன்னா கணிக்கிறதுக்கு ஃபார்முலா கிடையாதுன்னு சொல்லி சொல்லியாச்சு.
ம்.
இப்போ நான் பரிகார தரப்புக்கிட்ட கேள்வி கேட்குறேன். என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ ஒரு ஒரு பையனை பெற்ற அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட வராங்க. ஓகேங்களா? வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதகத்தை கொடுக்குறாங்க, பையனோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் உட்காந்து கணிக்கிறீங்க. ஓகேங்களா? கணிக்கும் பொழுது முப்பத்தெட்டு வயசுல தான் அவருக்கு திருமணம் ஆகணும்னு இருக்கு.
ஓகே.
நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அவருக்கு திருமண பிராப்தம் இப்போ கிடையாது, இருபத்தெட்டு வயசுல வராங்க. நீங்கள் என்னென்னு கணிச்சு வச்சிருக்கீங்க? முப்பத்தெட்டு வயசுல தான் அவருக்கு கல்யாணம் ஆகணும்னு நீங்கள் கணிச்சிட்டீங்க.
முப்பத்தெட்டு வயசுல கல்யாணம்.
இப்போ அந்த தகவலை அந்த அப்பா அம்மா கிட்ட நீங்கள் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொன்னால் அடுத்து அவங்க என்ன பதில் கேள்வி கேட்பாங்க? ஐயோ என்னப்பா இருபத்தெட்டு வயசுல நாங்கள் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், நீங்கள் முப்பத்தெட்டு வயசுல கல்யாணம் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டீங்க, அது எங்களுக்கு நடக்கக்கூடாது, எங்களுக்கு அது சீக்கிரமாக நடக்கணும், அதுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
முப்பத்தெட்டு வயசுல
அதானே?
Okay okay.
ஓகேங்களா? நீங்களும் ஒரு பரிகாரம் சொல்கிறீங்க, அவங்களும் அதை செஞ்சிடறாங்க. செஞ்சு தெய்வாதீனமாக அது வேலை செஞ்சிருச்சுன்னு வச்சுப்போம். ஓகே, அவருக்கு நீங்கள் செஞ்சுறீங்க, செஞ்சுட்டு ஒரு ஒரு முப்பது வயசுல முப்பத்தோரு வயசுல அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் கணிச்சது எப்போ? முப்பத்தி எட்டு வயசுல கல்யாணம் ஆகும்னு நீங்கள் கணிச்சிருக்கீங்க. இப்போ அவருக்கு எப்போ கல்யாணம் ஆயிருக்கு? தேர்ட்டி ஒன்லேயே ஆயிடுச்சு. அப்போ ஏழு வருஷம் முன்னாடி இப்போ அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கரெக்டு தானா? இப்போ நீங்கள் விதியை மாற்றிட்டதா தானே வந்து டெக்னிக்கலாக கணக்கு.
ஆமா ஆமா
டெக்னிக்கலாக என்ன கணக்கு? நீங்கள் விதியை மாற்றுறது மாற்றுறதுக்கு வழி சொல்லியிருக்கீங்க, அது வேலை செஞ்சிருச்சு. இதற்கப்புறம் அவருடைய பிறப்பு ஜாதகம் வேலை செய்யுமா? கேட்குற கேள்வி புரியுதா?
புரியுது.
பிறப்பு ஜாதகம்ன்றது என்ன சார்? நீங்கள் உங்களுக்கு ஒரு செகண்ட் ஸ்டேஜ் கேன்சர் இருக்குது sir, third third stage cancer இருக்குது.
இல்லை இல்லை விஷால், இன்னொன்று புரியல எனக்கு. அங்கே இப்போ முப்பத்தெட்டு வயசு தான் கல்யாணம் ஜாதகத்தில் இருக்குன்னா விதி அப்படி தான் நடந்தாகணும்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி முப்பத்தொன்னுலேயே நடக்குது அப்படின்னா அப்போ அங்கே ஜாதகமே பொய் பண்ணுற மாதிரி ஆயிடுதுல.
இல்லை நம்ம அவங்க சொல்கிறதே உண்மைன்னு உண்மைன்னே வச்சு பேசுவோமே. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி அப்படி நடக்காது, அப்போ விதியை மாற்ற முடியாதுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க.
அதை தான் சொல்கிறேன். ம்
நான் என்ன சொல்கிறேன், இவங்களே விதியை மாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பரிகாரமும் சொல்கிறேன்.
மாற்ற முடியாத விதிக்கு பரிகாரமும் இவங்களே சொல்கிறாங்க.
ரைட்டு,
அப்போ அது ஃப்ராட் வேலை தானே சரி.
ஓகே.
அப்போ சரி, அப்போ நீங்கள் சொல்கிற பரிகாரம் பளிச்சு, ஒரு வேளை எக்ஸப்ஷனல் கேஸ்ன்னு வச்சுக்கோங்க, பளிச்சு அந்த பையனுக்கு முப்பத்தோரு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் ம்
அப்போ விதியை மாறிட்டதா தானே கணக்கு.
அதான் கடவுள் சமமாக மாறிடுவாங்களே, அதை தான் சொல்கிறேன்.
அப்போ விதியே மாறி போனதான் கணக்கு. இப்போ விதி மாறி போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் அந்த பையனோட லைஃப்ல என்ன நடக்கும்ன்றது உங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா விதி மாறிடுச்சே.
ஓகே,
அப்போ உங்க உங்களுடைய கூற்று பிரகாரம் அந்த ஜாதகத்தை நீ நீங்க கிழிச்சு போட்டுடணும்.
கிழிச்சு தான் போ.
இனிமே அந்த பையனுக்கு நீங்க ஜாதகம் பார்த்தே பிரயோஜனம் கிடையாது. ஆனா அதே ஜாதகத்தை வச்சு தான் அவர் காலம் ஃபுல்லாக சுத்திட்டு இருப்பாரு. ஓகேங்களா? இதுதான் இங்க பிரச்சனை. அதாவது ப்ரெடிக்ஷன் இல்லை இல்லைங்க, நான் சொல்றேன் ப்ரெடிக்ஷன்றது என்ன?
மெஜாரிட்டி நடந்துட்டு இருக்கு இதுதான். ம்
உங்க வாழ்க்கையில என்ன கணிக்கிறது, வெறும் வெறும் அதாவது நிகழ்வை கணிக்கிறது மட்டும். இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும்னு கணிக்கிறது ப்ரெடிக்ஷன். பரிகாரம்ன்றது என்னது? விதியை மாத்துறதுக்கு பரிகாரம். இது ரெண்டுமே ஒன்னோட ஒன்று கான்ட்ராடிக்ட் இல்லை.
கரெக்டு.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பிரச்சனைனா, இவங்க ப்ரெடிக்ஷனும் பண்றாங்க, பரிகாரமும் சொல்றாங்க. ஓகேங்களா?
ஸோ மக்களே தெளிவாக புரிய நம்புற முக்கியமான விஷயம், கண்டினியூ பண்ணுங்க.
ஓகேங்களா? நம் நம்ம என்ன சொல்றோம், இது ரெண்டுமே பொய்ன்றோம்.
ஓகே.
நீங்க ப்ரெடிக்ஷனும் கிடையாது, பரிகாரமும் கிடையாது. சரி, அப்ப நீங்க கேட்கலாம், அப்புறம் ஜோதிடம் எதுக்கு தான் சார் ஜோதிடம் அப்படின்னா, ஜோதிடம்ன்றது ஜாதகம்ன்றது என்னன்றதை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள்ல சொல்லிடுறேன்.
ம்
அது ஒரு சூஸ் the best answer மாதிரி.
ஓகே,
உங்களுக்கு உங்க கையில ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், உங்க ஜாதகம் தான் கொஸ்டின் பேப்பர். அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், ஏபிசிடின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு டைம்லையும் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும். படிக்கும் பொழுது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல என்ன குரூப் எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஷன் வரும்.
கன்ஃபியூஷன் வரும்.
காலேஜுக்கு போகும்போது என்ன துறை சார்ந்து படிக்கிறதுன்னு கன்ஃபியூஷன் வரும். எல்லாருக்குமே தெளிவான கிளாரிட்டி இருக்காது. தெளிவான கிளாரிட்டி இருக்கவங்க அவங்க பாதையில் அவங்க போயிடுவாங்க. தெளிவான கிளாரிட்டி இல்லாதவங்க தான் ஜோதிடர்கிட்ட வராங்க. கரெக்டுங்களா? கல்யாணம் பண்ணும்போது எந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கலாம்னு கன்ஃபியூஷன் வரும். உள்ளூர் மாப்பிள்ளையை கட்டலாமா, வெளிநாட்டு வரனை கட்டலாமா, அந்த மாதிரி ஆயிரம் கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஓகேங்களா? ஒரு விஷயத்துல முதலீடு பண்றதுக்கு முன்னாடி எதுல முதலீடு பண்ணணும்னு கன்ஃபியூஷன் வரும். ஒருத்தர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுவார், நீங்க வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லுவார். அவர்கிட்ட சேரலாமா வேண்டாமான்னு கன்ஃபியூஷன் வரும். ஓகேங்களா? ஒரு சொத்து வாங்குறதுல கன்ஃபியூஷன் வரும், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுல கன் கன்ஃபியூஷன் வரும். தனக்கு எது செட் ஆகும் எது செட் ஆகாதுன்னு கன்ஃபியூஷன் வரும். அப்போ ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதுல நல்ல ஆப்ஷன் இருக்கும், கெட்ட ஆப்ஷன் இருக்குமா? எது நல்ல ஆப்ஷன் எது கெட்ட ஆப்ஷன் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம்.
இவ்வளோதான்.
அவ்வளவே தான்.
ஓகே,
சரி, இந்த ஆப்ஷன்ஸை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறது எப்போ தெரிஞ்சுப்பீங்க? அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி கேட்கணும். நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்கணும். திருமண பொறுத்த எப்போ பார்ப்பீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்கணும்.
திருமணம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைக்கு பதிமூணு வயசாகி இப்போ குழந்தையே ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு.
ஓகே
இப்போ வந்து எனக்கு எனக்கும் ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளம், எங்க ரெண்டு பேர் ஜாதகம் செட் ஆகுதான்னு கேட்குறாங்க.
ஓகே.
என்ன கொடுமை நான் அனுபவிச்சுட்டு இருப்பேன் பாருங்க.
ஓ, இதெல்லாம் நடந்திருக்கா உங்களுக்கு?
இது இதெல்லாம் இதெல்லாம் பரவாயில்ல. சரி, இது இதை விட நெக்ஸ்ட் லெவலில் என்னன்னு சொல்கிறேன்.
உடம்பு சரியில்லை, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, யார்கிட்டங்க கேட்கணும்?
டாக்டர் கிட்ட.
டாக்டர்கிட்ட கேட்கணும். ஜோசியருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
என்ன ஃபோன் பண்ணுறாங்க? ஆறு வருஷமாக எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இது எனக்கு எப்போ தீரும்?
ஓகே.
அதாவது அவங்க கேட்குறது என்ன, என் தலையில் இது எப்போ தீரும்னு போட்டிருக்கு. நம்பர் ஒன் ப்ரெடிக்ஷன் பொய்ன்னு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? இதை நான் ஓராயிரம் வீடியோவில் நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்த்துட்டு தான் பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் கேட்பாங்க. ஓகேங்களா? மறுபடியும் அவங்களுக்கு முதல்ல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகேங்களா? மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நீங்கள் இங்கே கேட்கக்கூடாதுமா, டாக்டர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் அப்படி. சார் அதுக்கு உடனே தெளிவாக இன்னொரு பதில் வரும். சார் எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு சார், எனக்கு சரியாகல சார்.
ஓ
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? சரியாகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்பாங்க. அந்த வழினா டெக்னிக்கலாக அவங்க என்ன கேட்க வராங்க? பரிகாரம் கேட்குறாங்க.
ஓகே,
கரெக்ட்? பரிகாரத்து மூலியமா நோய் தீருமா? ம் இப்போ இப்போ சொல்லுங்கள், நான் உண்மை பேசணுமா பொய் பேசணுமா?
உண்மைதான் பேசணும்.
உண்மை பேசுனா செருப்படி வாங்கிட்டு இருப்பேன், வாங்கிட்டு இருக்கேன்.
ஓ விஷால், நிறைய கேள்விகளை கேட்ட நிகழ்ச்சியில் எல்லாத்துக்கும் நிறைய பதில்களை வெளிப்படையாக சொன்னீங்க.
ஓகேங்களா? இதுதான் நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் பூசி மழுகிட்டு போகாமல் ஓப்பனாக போட்டு உடச்சிட்டீங்க.
ஓகே,
அந்த கட்சிக்கு முதல்ல என்னோட பாராட்டுகள். உங்கள் மூலமாக பல மக்கள் அவேர்னஸ் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. எங்களுக்கும் அவங்க ஃபீட்பேக் கொடுப்பாங்க. அதை நான் உங்கள் காதுகளை கொண்டு வரேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி விஷால்.
நன்றிங்க.